ஈசா நபி டிசம்பர் 25 பிறந்தார்னு சொல்லியோ அன்னைக்கு 25 பிறந்த நாள் கொண்டாடுனதாகவோ நீங்க வரலாற்றில் எடுத்து பாருங்க, எந்த விதமான ஆதாரம் இருக்காது. எப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா, 4வது நூற்றாண்டுல, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா உயர்த்திக்கிட்டான் வானத்துக்கு. அப்ப கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில இரண்டு பிரிவினர்கள் உருவாயிட்டாங்க. ஒரு பிரிவு ஏகத்துவவாதிகள், இன்னொரு பிரிவு திரித்துவவாதிகள், முக்கடவுள் கொள்கை உடையவர்கள், பிதா சுதன் பரிசுத்த ஆவி என்று சொல்லப்படுகின்ற மூன்று கடவுள் கொள்கை உடையவர்கள். இரண்டு பிரிவா பிரிஞ்சாச்சு. ஒன்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான், அல்லாஹ்வுடைய அடிமை தான், மரியமுடைய மகன் தான் என்று நம்பிய ஏகத்துவவாதிகள். இன்னொரு கூட்டம் முக்கடவுள் கொள்கை. இந்த முக்கடவுள் கொள்கையை உருவாக்கினவன் யாருன்னு சொன்னா பவுல் என்று சொல்லப்படுகின்ற ஒருத்தன், பவுல் அடிகள், ஒரு யூதன். கடைசியில யூத மதத்துக்கு எதிராக மாறி கிறிஸ்தவரோடு சேர்ந்து ரோமர்களோடு சேர்ந்து கிறிஸ்தவ மார்க்கத்தையே அவன் மாத்திட்டான். மூன்று கடவுள் கொள்கையை கொண்டு வந்தவன் தான் இந்த பவுல் அடிகள் என்று சொல்லப்படுகின்ற ஒருவன். இது என்ன ஆகுது அப்படி சொன்னா, இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில இன்னைக்கும் ஏகத்துவவாதிகளுக்கும் ஏகத்துவத்துக்கு எதிராக இருப்பவர்களுக்கு மத்தியில, அசத்தியவாதிகளுக்கு மத்தியில இன்றைக்கும் நாம பிரச்சனை இருக்குதா இல்லையா? கொள்கை சார்ந்த பிரச்சனை அன்னைக்கு இருந்துச்சு. இப்போ 4வது நூற்றாண்டுல ஒரு மன்னன் constantine என்று சொல்லப்படுகின்ற ஒரு மன்னன், ரோமபுரியை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஒரு மன்னன், அவன் மன்னனாக வருகிறான். அவன் எப்படி வர்றான் ஆட்சிக்கு அப்படின்னு சொன்னா, தன்னுடைய மூத்த பையனை கொலை பண்ணிட்டு வர்றான். பதவிக்கு வருவதற்காக என்ன வேணாலும் செய்வார்கள் என்று இன்னைக்கு மட்டும் இல்ல, அன்னைக்கே இதுதான் நடந்தது, இதுக்கப்புறம் நடக்கும். மூத்த மகனை கொலை பண்ணா சொந்த சகோதரியுடைய கணவனையும் கொலை பண்ணிட்டு தான் அவன் ஆட்சிக்கு வர்றான். constantine என்கிற மன்னன் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவனுக்கு மனம் உறுத்துகிறது, வேதனைப்படுறான். இந்த மாதிரி கொலை பண்ணிட்டு வந்துட்டோமே அப்படிங்கிற மன உறுத்தல் அவனுக்கு இருக்குது. என்ன செய்யறது, இதுக்கு பிராயசித்தம் என்ன அப்படின்னு தேடும் பொழுது இந்த பவுல் அடிகள் உருவாக்கின கூட்டம் இருக்குத, திரித்துவ கொள்கை உடையவர்கள், அவங்களுடைய திருச்சபை சொல்கிறது, நீங்க கவலைப்படாதீங்க மன்னா, உங்களுக்கு கடவுள் என்ன செய்வாரு, ஆசீர்வாதம் தருவாரு, மன்னிப்பு வழங்குவாரு, நீங்க என்ன பண்ணுங்கன்னு சொன்னா திருச்சபைக்கு வாங்க. அவர்கள் தான் இன்றைக்கு கத்தோலிக்க திருச்சபை என்று அழைக்கப்படுகிறார்கள். கத்தோலிக்கர்கள், இந்த திரித்துவ கொள்கை உடையவர்கள் கத்தோலிக்கர்கள். பிற்காலத்தில் அவங்க அப்படி அழைக்கப்பட்டாங்க. அப்ப அந்த கத்தோலிக்க திருச்சபை என்ன சொல்லுதுன்னா, எங்க திருச்சபைக்கு வந்து நீங்க மன்னிப்பு கேட்டீங்கன்னா கடவுள் உங்களுக்கு மன்னிப்பு வழங்குவார். அவனுக்கு மனசு நிம்மதி ஆகணும், ரிலாக்ஸ் ஆகணுங்கிறதுக்காக வேண்டி அந்த திருச்சபைக்கு போறான். அவனுக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிறது. அவனுக்கு மன்னிப்பு கொடுத்ததுனால மன்னனுடைய மனசுல அந்த கத்தோலிக்கர்கள் இடம் பிடிக்கிறார்கள். மன்னனுக்கு உங்க தனி அந்தஸ்து இருக்கிறது இந்த முக்கடவுள் கொள்கை உடையவர்களுக்கு. இதை அதிகாரம் ஆதாரமாக பெற்றுக்கொண்டு அதிகாரத்தோடு ஏகத்துவவாதிகளுக்கிட்ட சண்டை போடுறாங்க, ஏகத்துவவாதிகளை கொலை பண்றாங்க, பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு அந்த ஏகத்துவவாதிகளை உட்படுத்துறாங்க. இந்த சண்டைகளும் சச்சரவும் நடந்துகிட்டே இருக்குது ரெண்டு பேருக்கு மத்தியில. அந்த மன்னன் என்ன பண்றான்னு சொன்னா, நம்ம நாட்டுக்கு கீழே இருக்கின்ற இந்த இரண்டு பிரிவினரும் சண்டை போடக்கூடாது, ஒற்றுமையா இருக்கணும் என்பதற்காக நைசியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஊர்ல ஒரு திருச்சபையை கூட்டுறான். இது நடந்தது எப்பன்னா கிபி 325 கவுன்சில் ஆஃப் நைசியன் என்று சொல்லப்படும் நைசியன் உடன்படிக்கைன்னு சொல்லி அந்த ஊர்ல அவங்கள அந்த மக்களை எல்லாம் கூப்பிட்டு, இந்த ரெண்டு பிரிவினரையும் கூப்பிட்டு, ரெண்டு பிரிவினரும் தங்களுடைய வாதங்களை எடுத்து வைங்க, ரெண்டு பேருமே ஒற்றுமையா மாறணும், ரெண்டு பேரும் சமாதானத்துக்கு வரணும்னு சொல்லி அந்த மன்னன் கட்டளை போடுறான். சுமார் 7 நாட்கள் அந்த வாதம் நடக்குது ரெண்டு பேருக்கு மத்தியில. ரெண்டு பேரும் அவங்கவங்களுடைய வாதங்களை வைக்கிறாங்க. ரெண்டு பேருக்கிட்டையுமே எந்த விதமான முடிவும் எட்டல. இறுதியாக மன்னன் என்ன பண்றான்னு சொன்னா, அவன் சில சமரச திட்டங்களை முன் வைக்கிறான். அந்த சமரச திட்டம் என்னன்னா, அவன் சொல்றான், ரோமர்களுடைய ஓய்வு நாள் ஞாயிற்றுக்கிழமை, இனிமேல் கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்கும் ஞாயிற்றுக்கிழமை தான் ஓய்வு நாள், ரோமர்களுடைய ஓய்வு நாள் தான் ரெண்டு பேருக்குமே ஓய்வு நாள் என்று அவன் அறிவிக்கிறான். இரண்டாவது, ரோமர்களுடைய கடவுள் சூரிய கடவுள், சூரியனை தான் அவன் கடவுளா வணங்குவாங்க. அந்த கடவுளுடைய பெயர் வந்து மித்ரா என்று சொல்லப்படும். மித்ராவினுடைய பிறந்த நாள் டிசம்பர் 25. அவங்களுடைய கான்செப்ட் அடிப்படையில் ரோமர்களுடைய சூரிய கடவுளாக இருக்கின்ற மித்ராவினுடைய பிறந்த நாள் டிசம்பர் 25. இனிமேல் கிறிஸ்தவர்கள் டிசம்பர் 25 அன்றைக்கு ஈசாவினுடைய இயேசுவினுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று கட்டளை போடுறான். அது வரைக்கும் கிராஸ் என்கிற அடையாளம் கிறிஸ்தவர்களுக்கு கிடையாது. அவன் சொல்றான், ரோமர்களுடைய அடையாளம் கிராஸ், குறுக்கிலும் நெடுகிலும் கிராஸ் வரக்கூடிய அந்த கிராஸ் தான் இனிமேல் கிறிஸ்தவர்களுக்கும் மத அடையாளமாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற கட்டளை போடுறான். டிசம்பர் 25 அன்னைக்கு ரோமர்கள் என்ன மாதிரியான கொண்டாட்டங்களை எல்லாம் கொண்டாடுவார்களோ அது மாதிரியான கொண்டாட்டங்களை கிறிஸ்தவர்களும் கொண்டாட வேண்டும், கடைபிடிக்க வேண்டும் என்று கட்டளையை போடுறான். இதை யார் ஏத்துக்கிட்டா அப்படின்னு சொன்னா, திரித்துவவாதிகள், முக்கடவுள் கொள்கையுடைய அந்த கத்தோலிக்கர்கள் என்ன செய்தாங்கன்னா, மன்னனுடைய அந்த உடன்படிக்கைகள்ல சைன் போட்டு கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த ஏகத்துவவாதிகள் இருக்கிறாங்களே, அவங்களால முடியல, நாங்க போட்டு தர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி கிபி 325, அதுக்கு முன்னாடி 3 நூற்றாண்டுகள் வரை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் டிசம்பர் 25 பிறந்தாங்கன்னு சொல்லி கிறிஸ்துமஸ் 25 கொண்டாடப்பட்டதாக வரலாற்று சரித்திரத்தை பார்க்க முடியாது. 325க்கு பிறகுதான் இந்த மன்னனுடைய கட்டளைக்கு இணங்க டிசம்பர் 25 ஈசாவினுடைய பிறந்த நாளாக அனுசரிக்கப்படுகிறது.